அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஐஞ்சிறுங்காப்பியங்களையும் அதன் ஆசிரியர்கள் மற்றும் சமயம் ஆகியவற்றை பார்க்க இருக்கிறோம். முதலில் உதயணகுமார காவியம். இதனுடைய ஆசிரியர் யார் என்று அறியப்படவில்லை. இது சமண சமயத்தைச் சேர்ந்த நூல். அடுத்து யசோதர காவியம். இதனுடைய ஆசிரியர் வெண்ணாவலுடையார். இது சமண சமயத்தைச் சேர்ந்த நூல். அடுத்து நாககுமார காவியம். இதனுடைய ஆசிரியர் யார் என்று அறியப்படவில்லை. இது சமண சமயத்தைச் சேர்ந்த நூல். அடுத்து சூளாமணி. இதனுடைய ஆசிரியர் தோலாமொழி தேவர். இது சமண சமயத்தைச் சேர்ந்த நூல். அடுத்து நீலகேசி. இதனுடைய ஆசிரியர் சமண முனிவர்கள். இது சமண சமயத்தைச் சேர்ந்த நூல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.